வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம கல்யாண வீட்டுல இருந்து ஒரு பக்கம் தப்பிச்சு வந்துடுறாங்க. எனக்கு விஜய் தான் வேணும், விஜயை தவிர வேற யாரும் வேணாம், எனக்கு வெண்பா தான் என் மக, அந்த மகளை நான் ஒழுங்கா பாத்துக்கணும், வேற யாரும் என்ன தவிர ஒழுங்கா பாத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ என்னடா பண்றது, இப்படியெல்லாம் ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீலிங்காக தான் இருக்கு. இருந்தாலும் ஆனது ஆச்சு, போனது போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணுங்க. அதை விட்டு நடந்து முடிஞ்சதுலேயே உக்காந்துருந்தா வாழ்க்கையில என்னைக்குமே சாதிச்சு போக முடியாது. நடந்து போயிட்டு முன்னாடி என்ன பண்ண முடியும், அடுத்து பாசிட்டிவாக திங்க் பண்ணி நம்ம பாட்டுக்கு போயினே இருக்கணும். அதை தான் நம்ம மல்லியும் பண்ணாங்க. போகிறதோட மட்டும் இல்லாமல் போயிட்டு அரவிந்த் கிட்ட உண்மை சொல்லிடுறாரு. ஒரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷனும் போயிடுறாங்க. அங்கே போயிட்டு சந்திரகாந்தா மேடம் மூலமா இந்த மாதிரி விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், விஜய்க்கு என்ன பிடிக்கும், இருந்தாலும் என்னை விட்டுட்டு இன்னொருத்தைய கல்யாணம் பண்ண பார்க்குறாங்கன்னு சொல்றாங்க. உடனே ஃபோன் பண்ணி சொன்னது அவங்க ஒரு பக்கம் பரபரப்பாக ஒரு பக்கம் வராங்க. வந்த உடனே என்ன விஜய் இதை என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நம்ம வெண்பா குட்டி இருந்துன்னு ஒரு பக்கம் ஒளிஞ்சிக்கிறாங்க. அவங்கள தேடுறதுக்கு ஒரு பக்கம் பரபரப்பாக எல்லாரும் தேடின்னு இருக்காங்க. இந்த சமயத்தில் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் பயத்துலையும் ஒரு பக்கம் பதட்டத்துலையும் போயின்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் நல்லா தான் இருக்குமா நல்லா இருக்காதான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போறேங்க. அதை கேட்டு நீங்கள் எல்லாரும் ஷாக் ஆவீங்க, ஆனால் யாரும் பேனிக் ஆகாதீங்க. அப்படி என்னடா நடந்துச்சு ஏதடா நடந்துச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து போய் கரெக்டாக அந்த பீரோக்குள்ளே ஒளிஞ்சுன்னு இருக்காங்க. அவங்கள கண்டுபிடிப்பாங்களா கண்டுபிடிக்க மாட்டாங்களா இல்லை அப்படியே விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல ட்விஸ்டோட போயின்னு இருக்கு. சரி, இதுக்கு நடுவில் என்னென்ன நடக்கும் ஏது எது நடக்கும்னு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாதுங்க. அதனால எல்லாமே அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஒரு பக்கம் போக வேண்டியதுதான். சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்காங்கல்ல, அவர் யாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் புதுசாக மாஸ் என்ட்ரி கொடுக்க போறாருங்க. அவர் எதுக்காக வராருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டியை தேட போகிறதே அவர் தான். தேடி கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் மாற்றி செய்ய போகிறாங்க. இதனால மல்லி சீரியலில் புது புது கேரக்டர் உள்ளே வர போகிறாங்க, புது புதுசாக மாற்றங்கள் எல்லாம் தெரிய போகுது. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு தருணத்தில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இதில் என்ன கான்செப்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் சொல்லிட்டு நான் ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துருந்தேங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா ஆசைப்பட்ட மாதிரி நம்ம மல்லியும் மறுபக்கம் விஜயம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ரஞ்சிதோட நிலைமை ரொம்பவே கவலைக்கிடமா இருக்கு. அவர் பக்கம் நான் செத்துருவேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணிருக்கேன். நீ எதனா பண்ணிக்கோமா, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, எனக்கு என் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம், நீ என் பொண்ணை கண்டுக்காம உன் மேக்கப்லேயும் உன் கல்யாணத்துல தான் பிஸியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு செருப்பால் அடிக்காத குறைய பேசுகிறாங்க. ஒரு பக்கம் நாக இருந்துன்னு விஜய்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் அவன் வீட்டிலே தான் ஒளிஞ்சுன்னு இருப்பா, தேடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வெண்பா விளையாட்டாக பண்ண விஷயம் வெண்பாவுக்கே இப்போ வினையாயிருச்சுங்க. உயிருக்கு போராடுற நிலைமையில இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் எதையும் சொல்ல முடியாது. மூச்சு திணறி போய் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க. ஐயோ நானா இப்போ என்னடா பண்ணுறது, எல்லாமே கைமீறி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணவும் முடியல, கஷ்டப்பட்டு வாழ்க்கையில சிந்திக்கவும் முடியல. இப்போ என்னதான் பண்ணுறது ஏதுதான் பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு எல்லாரும் உக்காந்து இருக்காங்க.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.